அத்தியாயம் இருபது. சாயி முதலில் அருவமாயிருந்தார். பக்தர்களுக்காக ஒரு ரூபத்தை அவர் புனைந்து கொண்டார். பிரபஞ்சம் என்னும் பெரும் நாடகத்தில் மாயை என்ற நடிகையின் உதவியுடன் அவர் நடிகரின் கதாபாத்திரத்தை ஏற்று ஏற்று நடித்தார். நாம் ஸ்ரீ சாயியை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அகக்காட்சியாக உருவாக்கி காண் காண்போம். ஷிரடிக்கு சென்று மதிய ஆரத்திக்கு பின் உள்ள நிகழ்ச்சிகளை கவனத்துடன் நோக்குவோம். ஆரத்தி சடங்கு முடிந்த பின் முடிந்த பின்னர் சாய்பாபா மசூதிக்கு வெளியில் வந்து அதன் விளிம்பில் நின்று கொண்டு மிகுந்த பட்சமும் அன்பும் கூடிய பார்வைகளுடன் பக்தர்களுக்கு உதியை விநியோகிப்பது வழக்கம். பக்தர்களும் அதே அளவு உணர்ச்சி வேகத்துடன் அவருடைய பாதங்களை பற்றி பிடித்து கொண்டனர். நின்று கொண்டும் அவரை உற்று நோக்கி கொண்டும் உதிமழையை மகிழ்ந்து அனுபவித்தார்கள். பாபா கை நிறைய உதியை பக்தர்களின் கைகளில் கொடுத்து அவர்களது நெற்றியில் தமது கைவிரலால் பூசிவிட்டார். அவர் தம்முடைய இதயத்தில் அவர்களுக்காக கொண்டிருந்த அன்பு எல்லையற்றது. பிறகு அவர் பக்தர்களை நோக்கி பின்வருமாறு அளவலாவினார். ஓ பாவ், சாப்பிட செல்லும். அண்ணா, நீர் உமது இருப்பிடத்திற்கு செல்லும். ஓ பாபா, உமது உணவை மகிழ்ச்சியுடன் சாப்பிடும். இவ்வாறாகவே ஒவ்வொரு பக்தரையும் அழைத்து பேசி அவர்களை வீட்டிற்கு அனுப்பினார். அப்போது கூட இக்காட்சிகள் உங்களது கற்பனையை தட்டிவிடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ந்த மகிழ்ந்து அனுபவிக்கலாம். நீங்கள் அவைகளை கண்டு இன்புறலாம். இப்போது சாயியை அவரது பாதங்களிலிருந்து முகம் வரைக்கும் நமது மனக்காட்சிக்கு முன் கொணர்ந்து அவரை தியானிப்போம். அவர் முன்னிலையில் தாழ்மையுடனும் அன்புடனும் மரியாதையுடனும் விழுந்து பணிந்துவிட்டு இவ்வத்தியாயத்தின் கதைக்கு திரும்பி வருவோம். ஈசா உபநிஷதம். தாஸ்கனு ஒருமுறை ஈசா உபனிஷ உபனிஷத்துக்கு மராத்திய விளக்க உரை எழுத ஆரம்பித்தார். முதலில் அவ்வுபனிஷத்தை பற்றிய சுருக்கமான கருத்து ஒன்றை மேற்கொண்டு தொடரும் முன் கூறுவோம். வேத சம்ஹிதையின் மந்திரங்களில் அது உள் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் அது மந்திரோபனிஷம் என்று அழைக்கப்படுகிறது. வாஜசேனிய சம்ஹிதையின் இறுதியான அல்லது நாற்பதாவது அத்தியாயத்தை இணைத்து உருவாக்குவதால் வாஜசேனிய சம்ஹிதோபனிஷத் என்று அழைக்கப்படுகிறது. பிராமங்கள் பிராமணங்களிலும் ஆரண்யங்களிலும் காணப்படும் வேத சம்ஹிதைகளில் உள்ள உள்ளடக்கப்பட்டிருப்பதால் இதுவே மற்ற எல்லா உபனிஷதங்களையும் விட சிறப்பானது என்று கருதப்படுகிறது. இது மட்டுமன்று ம மற்ற உபனிஷதங்கள் எல்லாம் ஈஷா உபனிஷத்தில் சுருக்கமாக கூறப்பட்டிருக்கும் உண்மைகளை பற்றிய விய வியாக்கியானங்களே ஆகும் என்று எண்ணப்படுகிறது. உதாரணமாக உபனிஷதங்களிலேயே பெரிதான பிரக பிருகுதாரண்ய உபனிஷமாவது ஈஷா உபனிஷத்தை மூலத்தோடு இணைத்த விளக்குரை என்று பண்டித் சத்வலேகர் கருதுகிறார். புரொஃபசர் ஆர் டி ரானடே கூறுகிறார், ஈசா உபனிஷதம் ஒரு சிறிய உபனிஷதமே ஆகும். இருப்பினும் அசாதாரணமாக துளைத்து உட்செல்லும் ஆழ்ந்த நுண்ணறிவு திறத்தை காட்டுகின்ற பல குறிப்புகளையும் அது பெற்றிருக்கின்றது. பதினெட்டே செய்யுளுள்ள குறுகிய வட்ட பரப்பில் ஆத்மாவை குறித்து மதிப்பு மிக பெற்ற அகநிலை உணர்வு சார்ந்த வர்ணனையை தீயன செய்ய தூண்டும் மயக்கங்களுக்கும் கவலைகளுக்கும் இடையில் கலக்கமுறாத முழுநீளம் வாய்க்கப்பட்ட கர்மயோகம் என்னும் போதனைத் தொகுப்பிற்கு முன் முன்னோடியான அறிவிப்பை இறுதி அறிவிப்பை இறுதியாக ஞானம், கர்மம் இவைகளின் தகுதிகளைப் பற்றிய கருத்து முரண்பாடு நீக்கத்திற்குரிய ஒரு விளக்கத்தை அளிக்கிறது. ஞானம், கர்மம் என்ற எதிரடைகளின் வாத பொருத்தமுடைய கூட்டிணைப்பே உபனிஷத்தின் ஆணிவேரில் உறைந்திருக்கும் மிக மிக மதிப்புள்ள கருத்தாகும். உயர்நிலை இணைப்பாக்கத்தின் போது பேதம் துடைத்தழிக்கப்படுகிறது. அவர் மற்றுமோரிடத்தில் நீதி, மறை, மெய்யம்மை, நுண்பொருள் கோட்பாட்டியல் இவைகளின் ஒருமித்த கலவையே ஈஷா உபனிஷத்தின் பாடல்கள் என்றும் கூறுகிறார். மேலே தரப்பட்ட இவ் இவ்வுபனிஷத்தை பற்றிய சுருக்கமான விளக்கங்களால் வட்டார பேச்சு மொழியில் இதனை மொழிபெயர்ப்பது என்பது சரி நுட்பமான அதே அர்த்தத்தை கொணர முற்படுவதும் எவ் எவ்வளவு கடினமானது என்று எவருக்கும் அறிய இயலும். தாஸ்கனு இதை செய்யுள் செய்யுளாக மராத்திய ஒபியர் ஒபியரப்பு வகையில் மொழிபெயர்த்தார். ஆயினும் உபனிஷத்தின் சாராம்சத்தை அவர் புரிந்து கொள்ளாததால் தமது செயல் நிறைவு பற்றி அவர் திருப்தி கொள்ளவில்லை. மனநிறைவுடையதர் மனநிறைவுடையாதவராய் சில அறிஞர்களை தனது சந்தேகங்கள் பற்றியும் கஷ்டங்களை பற்றியும் கலந்து ஆலோசித்து அவர்களுடன் அதை பற்றி மிகவும் விவரமாக விவாதி விவாதித்திருந்தார். அவர்கள் அவைகளுக்கு விடை காணவும் இல்லை, அறிவாராய்ச்சி முறை சார்ந்தோ திருப்தி அடையாதவுமாகிய விளக்கமும் அளிக்கவில்லை. எனவே தாஸ்கனு இதனை பற்றி சிறிது மன உளைவுடன் இருந்தார். சத்குரு ஒருவரே விளமளி விளக்கமளிக்க உரிமையும் தகுதியும் உடையவர். நாம் பார்த்தவிதமாக இவ்வுபனிஷத்தும் வேதங்களின் சாராம்சமாகும். இது ஆத்மானுபூதியின் விஞ்ஞானமும் ஆகும். அது பிறப்பு இறப்பு என்னும் கட்டுகளை அறுத்தெறியக்கூடிய நம்மை விடுவிக்கின்ற அரிவாள் அல்லது ஆயுதமாகும். எனவே நாமே ஆத்மானுபூதி அடையப்பெற்ற ஒருவரே உபனிஷத்திற்கு உண்மையான சரியான விளக்கம் அளிக்க முடியும் என்று அவர் நினைத்தார். தாஸ்கனுவை ஒருவரும் திருப்திப்படுத்த இயலாத போது சாய்பாபாவை இது விஷயமாக அவர் கலந்து ஆலோசிக்க முடிவு செய்தார். ஷிரடிக்கு போக அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் நேரிட்ட போது சாய்பாபாவை அவர் கண்டார். அவர் முன் வீழ்ந்து பணிந்தார். ஈஷா உபனிஷத்தை பற்றிய தனது கஷ்டங்களை தெரிவித்து அதை பற்றி சரியான முடிவு தரும்படி அவரை வேண்டிக் கொண்டார். சாய்பாபா அவரை ஆசீர்வதித்து கூறியதாவது: நீ கவலைப்பட வேண்டியதில்லை. இவ்விஷயத்தை பற்றி எவ்வித கஷ்டமும் இல்லை. நீ வீட்டுக்கு திரும்பி போகும் வழியில் விலோ விலே பார்லேயில் காக்காவின் வேலைக்காரி உனது சந்தேகங்களை தீர்த்து வைப்பாள். பாபா இதை சொல்லும்போது அங்கிருந்து இத்தன் இதனை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் பாபா வேடிக்கை செய்கிறார் என்றும் கல்வி அறிவற்ற வேலைக்காரி ஒருத்தி இவ்வாறான சிக்கல்களை எங்கனம் தீர்த்து வைக்க முடியும் என்றும் சொல்லிக் கொண்டனர். ஆனால் தாஸ்கனுவோ வேறு விதமாக எண்ணினார். பாபா எதை பேசியதும் அவைகள் உண்மை எதை பேசிய போதும் அவைகள் உண்மையில் நிறைவேறியே தீரும். பாபாவின் சொல்லை பிரம்மத்தின் ஆணை பத்திரமாக ஆணை பத்திரமாகும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். காக்காவின் வேலைக்காரி. பாபாவின் மொழிகளில் முழுமையான நம்பிக்கை கொண்டு ஷிரடியை விட்டு அவர் விலே பார்லேவிற்கு வந்து காக்கா சாஹிப் தீக்ஷித்துடன் தங்கினார். அடுத்த நாள் காலை தாஸ்கனு மகிழ்வாக ஒரு சிறு துயில் கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஏழை பெண் அழகான பாடல் ஒன்றை இனிமையான குரலில் பாடிக்கொண்டிருந்தாள். பாடலின் உட்பொருளாவது, கருஞ்சிவப்பு கலர் புடவை, இது எவ்வளவு நன்றாய் இருக்கிறது, அதன் எம்ப்ராய்டரி வேலை எவ்வளவு நேர்த்தியாய் இருக்கிறது, அதன் முந்தானையும் பார்டரும் எவ்வளவு அழகாய் இருக்கின்றது என்பதாகும். அவரை வெளியே ஈர்க்கும் அந்த அளவிற்கு அப்பாடல் அப்பாடலை அவர் விரும்பினார். வெளியே வந்து பார்த்தபோது காக்கா சாஹிப்பின் வேலைக்காரனான நா நாமியாவின் சகோதரியான ஒரு சிறுமியால் பாடப்பெற்றதை கண்டார். அப்போது சிறுமி பாத்திரம் கழுவி கொண்டிருந்தார். அவளது மேனியில் கிழிந்த கந்தை கந்தை ஒன்றே இருந்தது. அவளது வறுமையான நிலைமையும் அவளது களிப்பான உளப்பாங்கையும் கண்டு தாஸ்கனு அவளுக்காக பரிதாபப்பட்டார். அடுத்த நாள் ராவ் பகதூர் எம் வி பிரதான என்பவர் ஒருவருக்கு ஒரு ஜதை வேஷ்டி எடுத்த போது அவரை தாஸ்கனு அந்த ஏழை சிறுமிக்கு ஒரு புடவை வாங்கி அளிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ராவ் பகதூரும் நல்ல சிற்ற சிற்றாடை ஒன்றை வாங்கி வந்து அவளுக்கு அதை அன்பளிப்பு செய்தார். பசியால் வாடும் ஒருவனுக்கு அதிர்ஷ்டவசமாக உண்பதற்கு நல்ல விருந்து கிடைக்கப் பெற்றதைப் போன்றே அவளது களிப்பு கரை காணது கரை காணாது போயிற்று. மறுநாள் புதிய புடவையை அணிந்து கொண்டாள். பெரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாட கொண்டாட்டத்துடனும் சுற்றி சுற்றி ஓடினாள். சுழன்று நடனம் ஆடினாள். மற்ற சிறுமிகளுடன் புகடி விளையாடி அவர்களை எல்லாம் வென்றாள். அதற்கடுத்த நாள் புதிய புடவையை வீட்டில் பெட்டியில் வைத்துவிட்டு தன் பழைய கிழிந்த கந்தையை அணிந்து வந்தாள். ஆனால் முன்தினம் காணப்பெற்ற மாதிரி அதே அளவு ஆனந்தத்துடன் காணப்பட்டாள். இதை காணுற்ற தாஸ்கனுவின் இரக்க உணர்ச்சி புகழ்ச்சியாக மாறியது. அச்சிறுமி ஏழை ஆனதால் கிழிந்த கந்தல்களே அணிய வேண்டும். ஆனால் தற்போது அவளிடம் ஒரு புது புடவை இருக்கிறது. அது அவளை பத்திர அதை அவள் பத்திரப்படுத்தி இருக்கிறாள். பழைய கந்தலையை உடுத்தியும் எள்ளளவும் துன்பமோ மனச்சோர்வோ இல்லாதபடி அவற்றை அவள் தாங்கிக் கொண்டாள். இவ்வாறாக நமது இன்ப துன்ப உணர்ச்சிகள் எல்லாம் நமது மனத்தின் பாங்கை பொறுத்தே இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார். இந்நிகழ்ச்சியை பற்றி அவர் ஆழ்ந்து ஆராய்ந்து கடவுள் முன்னும் பின்னும் எல்லா திசைகளிலும் எல்லா பொருள்களிலும் சூழ்ந்து ஊடுருவி இருக்கிறார் என்றும் கடவுளால் அவனுக்கு வழங்கப்பட்டவை அனைத்தும் உறுதியாக அவனது நன்மைக்கேயாகும் என்னும் மறுக்க இயலாத திட நம்பிக்கையுடன் கடவுளால் தனக்கு அருளப்பட்டவைகள் அனைத்தையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்றும் அவர் உணர்ந்தார். இக்குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஏழை சிறுமியின் வறுமை நிலை, அவளது கிழிச்சல் கந்தை, புது புடவை, அதை அன்பளித்தவர், அன்பளிப்பை பெற்றவள், அதனை ஏற்றுக்கொள்ளுதல் எல்லாம் கடவுளின் கூறுகளே. அவரே எல்லாவற்றிலும் ஊடுருவி பரந்திருக்கிறார். இவ்விடத்தில் தாஸ்கனு உபனிஷத்து பாடத்தின் நடைமுறை சான்று விளக்கத்தினை பெற்றார். எது நேரினும் அது கடவுளின் ஆணை என்றும் கடைமுடிவாக அது நமக்கு நன்மை அளிக்கும் என்றும் தமக்குரியதானவைகளிடம் திருப்தி கொள்ளுதல் ஆகிய பாடம் பாடமுமாகும். தன்னேரில்லாத போதனை முறைமை. மேற்கூறிய நிகழ்ச்சிகளிலிருந்து பாபாவின் வழிகள் தனித்தன்மை வாய்ந்தன, மற்றவர்களின்றும் மாறுபாடானவை என்பதை வாசகர்கள் காண்பார்கள். பாபா ஒருபோதும் ஷிரடியை விட்டு சென்றதே இல்லையாயினும் அவர் சிலரை மச்சிந்திர காட்டுக்கு காட்டுக்கும் சிலரை கோலாப்பூர் அல்லது கோலாப்பூர் ஷோலாப்பூருக்கும் சாதனைகள் பயில்வதற்கு அனுப்பினார். சிலருக்கு தமது வழக்கமான ரூபத்தில் தோன்றினார். சிலருக்கு விழிப்பு நிலையிலோ அல்லது கனவிலோ இரவிலோ அன்றி பகலிலோ தோன்றி அவர்களது ஆசைகளை பூர்த்தி செய்தார். தமது அடியவர்களுக்கு பாபா உபதேசிக்க கையாண்ட எல்லா வழிகளையும் விவரிப்பதென்பது இயலாத காரியம். இக்குறிப்பிட்ட விஷயத்தில் அவர் தாஸ்கனுவை விலே பார்லேக்கு அனுப்பினார். அங்கே வேலைக்காரின் மூலம் அவர் அவரது பிரச்சனையை பாபா தீர்த்து வைத்தார். தாஸ்கனுவை வெளியே அனுப்பியிருக்க வேண்டியதில்லை. நேரடியாகவே பாபா அவரை அவருக்கு கற்பித்து இருக்கலாம் என்று கூறுவோருக்கு பாபா சரியான அல்லது மிகச்சிறந்த வழியையே பின்பற்றினார் என்று நாம் கூறுகிறோம். அல்லாவிடில் ஏழை சிறுமியும் அவளது புடவையும் கடலால் வியா கடவுளால் வியாக்க வாபிக்கப்பட்டிருக்கிறது என்ற பெரிதோர் பாட பெரிதொரு பாடத்தினை தாஸ்கனு எவ்வாறுதான் கற்றிருக்க முடியும்? இவ் உபனிஷத்தை பற்றிய மற்றொரு உயர்ந்த பகுதியை கூறி இவ்வத்தியாயத்தை முடிக்கிறோம். ஈசாவின் நீதி. ஈசா உபனிஷத்தின் முக்கிய அம்சங்களுள் ஒன்று அது அளிக்கும் நீதி போதனைகள். நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலைகளை குறித்து உபனிஷதங்களில் காணும் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டே நிச்சயமாக உபனிஷத்தின் நீதியும் அமைக்கப்பட்டுள்ளது. உபனிஷத்தின் ஆரம்ப மொழிகளே கடவுள் எங்கும் வியாபித்திருக்கிறார் என்பதை நமக்கு அறிவித்திருக்கின்றன. இந்த நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலையென்று தெளியப்பட்டு முடிவிலிருந்து கிளைத்தெ கிளைத்தெழும் பிரிதோர் முடிவாக அது அளிக்கும் நீதி போதனை. அவரே யாண்டும் நிலவியுள்ளார். தனக்கும் கடவுளால் அருளப்பட்ட எவையும் நிச்சயமாக நன்மைக்காகவே ஆனது எனும் உறுதியான நம்பிக்கையில் கடவுள் தம் தனக்கு அருளிய யாவற்றையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும். பிற பொருளைக் கண்டு பேராசைப்படுவதை உபநிஷதம் தடுக்கிறது என்பது இயல்பாகவே தொடர்ந்து அறியப்படுகிறது. யாதாகிலும் கடவுளின் ஆணையினி ஆணையே என்றும் எனவே அது நமக்கு நன்மை அளிக்கும் என்ற நம்பிக்கையில் நமக்கு உள்ளவைகளைக் கொண்டு நாம் திருப்தி அடைய வேண்டும் என்றும் நாம் பொருத்தமாகவே அறிவுறுத்தப்படுகிறோம். மற்றுமொரு நீதி போதனை யாதெனின், சாஸ்திரங்களில் சிறப்பாக குறிப்பிட்டிருக்கும் அக்கர்மங்களை ஆண்டவரது சங்கல்பத்தினை அமைவடக்கத்துடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்பிக்கை கொண்ட மனப்பாங்குடன் மனிதன் தனது வாழ்நாளை எப்பொழுதும் கர்மம் செய்து கொண்டிருப்பதிலே கழிக்க வேண்டும் என்பதே ஆகும். செயல்மை செயலின்மை என்பது இவ் இவ்வுபநிஷத்தின்படி நமது ஆன்மாவை அரிக்கும் புழுவாகும். மனிதன் இம்முறைப்படி கர்மங்கள் புரிவதிலேயே தனது வாழ்நாளை கழிக்கும் போது அதை மட்டுமே நைஷ்காமியம் என்றும் முழுநேர நிலையை எய்துவதை எண் எண்ண இயலும். முடிவாக அதன் வாசகங்கள் கூறுவதாவது: ஆத்மாவினுள் அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் ஆத்மாவையும் காண்கின்றவன் உண்மையில் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் மற்றும் உள்ளதாய் இருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகவே ஆகிவிட ஆகிவிட்ட அப்பேற்பட்ட மனிதன் எங்ஙனம் மயக்க நிலைக்கு ஆட்பட இயலும்? ஆழ்ந்த மன மன துயரமடைவதற்கு அவனுக்கு அடிப்படை காரணம் யா யாதாக இருக்க முடியும்? வெறுப்புணர்வு, சித்தத்தின் மயக்கம், ஆழ்ந்த மனத்துயரம் யாவும் ஆத்மாவை ஆண்டும் தரிசிக்க இயலாத தமது பண்பிலிருந்தே கிளம்புகின்றன. ஆயின் எவனொருவன் அனைத்து பொருள்களிலும் ஏக்கத்தையே தெளிவாக உணர்கின்றானோ, எவனுக்கு ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகிவிட்டதோ, அதே உண்மையின் காரணமாக மனித இனத்தின் குறைபாடுகளினால் இனி ஒருபோதும் பாதிக்கப்படாது வளர்கிறான். ஸ்ரீ சாயியை ப சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.